நடராஜரை நினைச்சாவே போதும். சிதம்பரம் ஒரு தடவை போய் பாருங்க, உங்க மனம் வேலை செய்யாது. கிழக்கு வாசல் வரைக்கும் வேலை செய்யும், எல்லாம் நினப் நினப்பா ஓடும். பஞ்சாக்கரப்படிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு பாருங்க, நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, உங்க நினப்பு தெரியாது, நீங்க ஆனா பெண்ணா அடியா அப்படிங்கிற நினைப்பே தெரியாது. அப்பேற்பட்ட பிரபஞ்சமே இருக்கிற மைய கோடு, பூமியினுடைய மைய புள்ளிதான் தில்லை சிதம்பரம். தில்லை சிதம்பரம் மூவாயிரம் அந்தணர்கள் பூசிக்கின்ற புண்ணிய தலம். வேதம் தினைத்தனை குன்றாத வேதம் ஒலிக்கின்ற இடம் சிதம்பரம். இருபத்தோராயிரம் மூச்சு காற்றுகளை அடக்கி ஆளுகிற அப்பன் நான் தாண்டா. நான் ஆடலேன்னு சொன்னா நீ பேச முடியாது, நீ சோறு திங்க முடியாது, மலஜலம் கழிக்க முடியாதுடா அப்படின்னு ஒத்த கால ஊனி உலகத்தையே ஆளுகிறானே அம்பல வாணன் ஆடல் அரசன் எங்கள் நடராஜன்.